فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما أرسلنا من رسول إلا بلسان قومه ليبين لهم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أحب العرب لثلاث: أني عربي، والقرآن عربي، ولسان أهل الجنة عربي. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த அனைத்து நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா திருக்குர்ஆனில் அவனுடைய பல்வேறு அத்தாட்சிகளை பற்றி சொல்லுகிறான், அவனுடைய வல்லமைகளை சொல்லுகிறான். வானம் எனது அத்தாட்சி, பூமி எனது அத்தாட்சி, சந்திரன் எனது அத்தாட்சி, சூரியன் எனது அத்தாட்சி, ஆணும் பெண்ணும் ஜோடி சேருதல் எனது அத்தாட்சி. இந்த வரிசையிலே சொல்லிக்கொண்டே வருகிற போது இப்படி ஒரு வாக்கியம் வருகிறது. ஒமின் ஆயாத்திஹி இஹ்திலாஃபு அல்சினத்திக்கும் வ அல்வானிக்கும், உங்களுடைய மொழிகள் மாறுபட்டிருப்பதும் உங்களின் நிறங்கள் மாறுபட்டிருப்பதும் எனது அத்தாட்சி என்று சொல்லுகிறான். உலகத்தில் கருப்பர், வெள்ளையர், சிவப்பர், இடை நிறத்தவர் என்றெல்லாம் ஏராளமான நிறங்கள், இது எனது அத்தாட்சி. அடுத்து சொல்லுகிறான், உங்களுடைய மொழிகள் மாறுபட்டிருக்கிறது. மனிதர்கள் தங்களுடைய உள்ள கிடக்கையை வெளிப்படுத்துவதற்கு உதட்டசைவை செய்கிறார்கள். ஆங்கிலமாய், அரபியாய், தமிழாய், பல்வேறு மொழிகள் உலகத்தில் நூற்றுக்கணக்கான மொழிகள், பன்னூற்றுக்கணக்கான மொழிகள் இருப்பது என்பது அல்லாஹுவின் மிகப்பெரிய அத்தாட்சி என்று சொல்லுகிறார். இவைகளெல்லாம் மனிதர்களாலோ மனித சக்தியாலோ உருவாக்கப்பட முடியாது. இப்படி பன்னூற்றுக்கணக்கான மொழிகளில் இறைவன் தான் விரும்பியதை சில மொழிகளை மேம்படுத்துகிறான். மார்க்க ரீதியாய் அரபு மொழி மேம்படுத்தப்பட்ட மொழி, அல்லாஹுவால் சிறப்பிக்கப்பட்ட மொழி, அல் குர்ஆனுடைய மொழி, முஸ்லிம்களினுடைய பிரதானமான வழிபாட்டு மொழி அரபு. டிசம்பர் பதினெட்டாம் தேதியை ஆண்டுதோறும் சர்வதேச அரபு மொழி தினமாய் கொண்டாடுகிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைய நாள் அல் யௌம் அல் ஆலமி லில் லுகத்தில் அரபியா, சர்வதேச அரபி தினம் என்று இன்றைய நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் அரபு மொழி குறித்த சில சிந்தனைகள் நம்முடைய இதயத்திற்கு கொண்டு வருவது பொருத்தமானது. திருக்குர்ஆனில் அல்லாஹ் குர்ஆனை இறக்கி வைத்ததை பேசுகிற போது பிலிசானின் அரபியின் முபீன் என்று சொல்லுகிறான். நாம் இந்த திருமறையை தெளிவான அரபு மொழியில் இறக்கி வைத்தோம். அரபு மொழி தெளிவானது, அதன் ஆழ அகலங்கள், அர்த்தங்கள், அர்த்த புஷ்டியானது, கன பரிணாமம் உள்ளது. அந்த அரபு மொழி அல்லாஹுவின் உவைப்பை பெற்ற மொழி. எல்லா மொழிகளும் அவன் படைத்ததுதான். எல்லா மொழிகளுக்கும் ஆங்காங்கே பல்வேறு பகுதிகளுக்கு அந்த மொழியை சார்ந்த நபிமார்களை அனுப்பி வைப்பதும் இறைவன்தான். என்றாலும் அரபுக்கு ஒரு தனித்துவத்தை, சிறப்பை, படைப்புகளுக்கிடையே பல்வேறு விஷயங்களை மேம்படுத்தி வைக்கிற இறைவன் இம்மொழியை மேம்படுத்தி வைத்தான். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மூன்று காரணங்களுக்காக நீங்கள் அரபியை நேசிக்க வேண்டும். ஒன்று, நான் அரபு மொழி பேசுகிறேன், குர்ஆன் அரபு மொழியில் இருக்கிறது, மறுமையில் சொர்க்கவாசிகளின் மொழி அரபு. தெரியாதவர்களானாலும் சுவனத்திலே நுழைந்தால் அவர்கள் அரபு பேசுவார்கள். எப்படி எல்லாரும் என்ன வயதாக இருந்தாலும் சுவனத்திலே நுழைகிற போது வயது முப்பத்தி மூன்றாய் மாறிவிடுமோ, அதுபோல் அவர்களினுடைய மொழிகள் அரபாக மாறிவிடும். இக்காரணங்களுக்காக அரபு மொழியை நேசிக்க வேண்டும் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நூறு கோடிக்கு மேல் ஒரு மொழியை தெரிந்திருக்கிறார்கள் என்றால் அது அரபு மொழி.
வேண்டுமென்றால் ஒரு முப்பது நாற்பது கோடி பேருக்குத்தான் அரபு தாய்மொழி. ஆனால் தமிழ்நாட்டிலே உள்ளவர்கள் குர்ஆன் ஓதுகிறார்கள், பல்வேறு நாடுகளிலே உள்ளவர்கள் அரபியை குர்ஆனை ஓதுகிறார்கள். அது இபாதத்தின் மொழியாய் ஓதுகிறார்கள். தாய்மொழியில் ஓதுவோர் சில கோடிகள் என்றால் இபாதத்தாய் ஓதுபவர்கள் பல கோடி. மொத்தத்தில் ஒரு நூத்தி எண்பது கோடி முஸ்லிம்களில் சுமார் நூறு கோடி பேராவது தங்களின் உதடுகளில் பல பேருக்கு தாய்மொழியாய், பல பேருக்கு விருப்ப மொழியாய், பல பேருக்கு அரபினுடைய இபாதத்தின் மொழியாய் அவர்கள் இந்த மொழியை உச்சரிப்பதை பார்க்கின்றோம். ஐநா சபை தன்னுடைய அலுவலக மொழியாக கொண்டிருப்பது ஆறு மொழி மட்டும்தான். அதில் ஒன்று அரபி. அரபு மொழி ஐநாவினுடைய அலுவல் மொழியாகும். அரபு மொழி கியாமத்து வரை இருக்கும். எந்த மொழிகள் வேண்டுமானாலும் அழியலாம், அரபி அழியாது. காரணம் என்ன தெரியுமா? குர்ஆனை நான் பாதுகாப்பேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி தருகிறான். அந்த வாக்குறுதிக்குள்ளே அரபு மொழி மொழியினுடைய பாதுகாப்பும் அடக்கம். குர்ஆன் அரபு மொழியிலே இருக்கிறது. அந்த குர்ஆனை கியாமத்து வரை பாதுகாப்பேன் என்றால் என்ன பொருள்? அந்த குர்ஆன் தாங்கி நிற்கிற, உள்ளடக்கியாய் கொண்டிருக்கிற அரபு மொழியையும் அல்லாஹ் பாதுகாப்பான் என்பதற்கு அதற்கு அர்த்தம். அதனால்தான் உலகத்திலே எல்லோருக்கும் பிற சமயத்தவர்களுக்கு வேண்டுமானால் அரபு மொழி விருப்ப மொழியாக இருக்கலாம். முஸ்லிம்களை பொறுத்தவரை அது இபாதத்தின் மொழியாக இருப்பதால் அது கட்டாயமாகிறது. அந்த மொழி கட்டாயமாகி விடுகிறது. ஆனால் ஒரு விந்தை இங்கே நடக்கிறது, என்ன தெரியுமா? முஸ்லிம்களில் பல பேருக்கு அரபி வாசிக்க தெரியவில்லை. அரபை தாய்மொழியாக கொண்ட கிறிஸ்தவர்கள் கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். அவர்களின் தாய்மொழி அரபு. சர்வ சாதாரணமாய் அரபி பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள், அரபி புத்தகங்களை வாசிக்கிறார்கள். அப்படி கோடிக்கணக்கான பேர் உலகத்தில் இருக்கிறார்கள். வழிபாட்டு மொழியாக இருக்கிற முஸ்லிம்களுக்கு அரபு என்பது சம்பந்தம் இல்லாமல், வாசிக்க கூட தெரியாமல் இருந்து விடுகிறது என்பது ரொம்பவும் வருத்தமானது, துரதிருஷ்டமானது. அரபு மொழியை பொறுத்தவரை முஸ்லிம்களின் தொழுகை அதில், முஸ்லிம்களின் பாங்கு அதில், முஸ்லிம்களின் குத்பா அதில். இவர்கள் வணக்க வழிபாட்டுக்காக வேண்டி தங்கள் பள்ளிவாசலுக்குள் நுழைந்து விட்டால் பள்ளிவாசலில் புரிவதற்காக நிகழ்த்தப்படுகிற சொற்பொழிவுகளை தவிர ஏனையவை எல்லாம் அரபு மொழியில். ஆங்காங்கே குழப்பவாதிகள் எப்போதும் உலகத்தில் தோன்றுவார்கள். அப்படி தோன்றிய நிறைய குழப்பவாதிகள் எதற்காக அரபு மொழி, தாய்மொழியிலேயே படிக்கலாமே, தாய்மொழியிலேயே பாங்கு சொல்லலாமே, தாய்மொழியிலேயே தொழுகை நடத்தலாமே என்றெல்லாம் சில முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அது மண்ணை கவ்விவிட்டது என்பது வரலாறு.
நிறைய வீணாகி போய்விட்டது, மண்ணை கவ்வி விட்டது. ஒரு சில எகிப்து உள்ளிட்ட நாடுகளில் பாங்கு கூட சொல்லி பார்த்தார்கள். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் அல்லாஹ் பெரியவன் அல்லாஹ் பெரியவன் என்று சப்தமிடுவது சில நாட்கள் வரை இருந்தது. கடைசியில் அந்த தெய்வாதீன மொழியைப் போல் இது வரவில்லை என்பது தூக்கி எறிந்து விட்டார்கள் மக்கள். குறிப்பாக மேற்குலகத்தின் கைக்கூலியாக இருந்த முஸ்தபா கமால் போன்றவர்கள் எகிப்திலே வழிபாடுகளை எல்லாம் கூட கொண்டு வந்தார்கள். தக்பீர் கட்டியவுடன் அல்ஹம்து சூரா ஓதாமல் அதனுடைய மொழி சார்ந்த தர்ஜுமாவை உச்சரிப்பை ஓதுவது. உதாரணமாக சொன்னால் தமிழில் தக்பீர் கட்டிவிட்டு அல்ஹம்து சூராவுக்கு பதிலாக எல்லா புகழும் அல்லாவுக்கே, அவன் கிருபையாளன், அவன் மறுமை நாளின் அதிபதி, இறைவா உன்னையே வணங்குகிறோம், இறைவா உன்னிடத்திலே உதவி தேடுகின்றோம், எங்களை நேரான வழியில் நடத்து என்றெல்லாம் அல்ஹம்து சூராவை தமிழிலே சொல்லுகிற போது அது உள்ளம் ஒன்றுபடுவதில்லை. அது என்ன மொழியில் பேசினாலும் ஒன்றுபடாது. அல்லாஹ் வைத்தது இபாதத்துகளுக்கான மொழி இது. அந்த மொழியை படித்துவிட்டு நீ இபாதத்தை நிறைவேற்று, அல்ஹம்து சூராவை நீ ஓது, உன் வாயிலே அரபி வரட்டும் என்பது அல்லாஹுடைய ஏற்பாடு. எனவே பல்வேறு வரலாற்று காலங்களில் அரபி எதற்கு, ஆங்கிலத்திலே தொழுகை நடத்தலாம், தமிழிலே ஹுத்பா ஓதலாம் என்றெல்லாம் எடுக்கப்பட்ட முயற்சிகள் இந்த உம்மத்தால் காலப்போக்கிலே புறக்கணிக்கப்பட்டு விட்டது என்பதை பார்க்கிறோம். அரபு மொழி அவ்வளவு முக்கியத்துவம். குறிப்பாக ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய மொழியின் மீது ஒரு ஒரு பற்றும், சமயங்களில் வெறியும், சமயங்களில் மிக அதிகமான காதலும் மொழியின் மீது இருக்கும். அதனால் தானோ என்னவோ அரபுகள் அவர்களின் மொழி பேசாத மற்றவர்களுக்கெல்லாம் அவர்கள் வைத்த பெயர் அஜம் என்பதாகும். அஜம் என்றால் ஊமைகள் என்று பொருள். மொத்தத்தில் அவர்களை பொறுத்தவரை உலக மக்கள் ரெண்டு பிரிவு, ஒன்று அரபி, இன்னொன்று அஜமி. அரபி என்றால் அரபி பேசுவோர், ஊமைகள் என்று பிரிக்கிறார்கள். கொஞ்சம் அவர்கள் மொழியை வெளிப்படுத்துவதற்காக இது மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தை என்றாலும் கூட இன்றைக்கு வரையும் அவர்களை பொறுத்தவரை அரபு மொழி பேசாதவர்களை ஊமைகள் என்று அழைக்கிற, என்று வரலாற்றிலே பயன்படுத்துகிற, அவர்களின் சொல்லாடல்களில் அவர்கள் பயன்படுத்துகிற வாக்கியமாகவே அது இருப்பதை பார்க்கிறோம். அது அந்த மொழியின் மேன்மையோ என்னவோ, அரபு அரப என்று சொன்னாலே தெளிவாக பேசினான் என்று அர்த்தம். அரப என்று சொன்னாலே தெளிவாக பேசுதல், பேசினான் என்கிற பொருள்படும். ஒவ்வொருவருக்கும் அவர்கள் மொழியின் மீது பற்றுண்டு. நீங்கள் யூதர்களை பார்த்தால் யூதர்களின் மொழியிலே அவர்கள் மொழியை நன்கு பயன்படுத்துவார்கள், மொழியை காதலிப்பார்கள். எனவே அடுத்தவனை திட்டுறப்போ அவங்க மொழியில திட்டுறதில்லை, வேற மொழியில் திட்டுவார்கள்.
தாய்மொழியிலே திட்ட மாட்டார்கள். திட்டுகிற சூழ்நிலை வருகிற போது ஆங்கிலத்தை பயன்படுத்துவான், அரபியை பயன்படுத்துவான், எதையாவது பயன்படுத்துவான். தன் சொந்த தாய்மொழியிலே அடுத்த மக்களை அவர்கள் திட்டமாட்டார்கள் என்று பார்க்கிறோம். அரபு மொழியின் வளம் ஆண்டுதோறும் இந்த டிசம்பர் பதினெட்டை அரபு மொழி மேம்பாட்டிற்குரிய சிந்தனைகளை தருவதற்காக வேண்டி கொண்டாடப்படுகிற இன்றைய சர்வதேச அரபி தினம் நமக்குள்ளும் அரபு மொழி குறித்த பற்றை, பிரியத்தை, பாசத்தை, அரபு மொழி நம் குடும்ப மொழியாய் ஆகுகிற சிந்தனையை கொண்டு வருவதற்கு மிக முக்கியத்துவமான தருணம் இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலீமா அன்னை அவர்களிடத்திலே பால் குடித்தார்கள் என்கிற வரலாறு நமக்கு தெரியும். ஹலீமா அம்மையாருடைய குடும்பம் பனு சஅத் என்கிற அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள். நாட்டிலே ஏராளமான செவிலி தாய்மார்கள், பால் கொடுக்கிற தாய்மார்கள், வாடகைக்கு காசு வாங்கி அமுதூட்டுகிற தாய்மார்கள் இருந்தாலும் அன்னை ஹலீமாவிடத்திலே கொண்டு போய் பெருமானாரை ஒப்படைத்ததற்கான காரணம் என்னவென்றால், பனு சஅது கோத்திரம் மொழி வளம் உடையவர்கள். அவர்களுடைய பேச்சுக்கள் இலக்கண இலக்கிய தரத்திலே இருக்கும். கொஞ்சம் கூட கொச்சை அரபியாக இருக்காது. ஒரு பியூர் அரபி பேசுகிற குடும்பத்திலே கொண்டு போய் குழந்தையை பால் குடிக்க வைத்து வளர்த்தெடுக்கிற போது பின்னாட்களில் உச்சகட்ட இலக்கியத்திலே அதற்கு பேச்சு வரும் என்கிற இறைவனின் முன்னேற்பாடுதான் ஹலீமா அம்மையாரிடத்தில் பனு சஅது கோத்திரத்தாரிடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் அருந்தினார்கள். வரலாற்றிலே பார்க்கிறோம், ஆமினா அம்மா குழந்தையை கொடுத்து விட்டார்கள். முஹம்மது என்கிற குழந்தையை வாங்கி கொண்டு ஹலீமா புறப்படுகிற போது ஆமினா அம்மா ஒரு வார்த்தை சொன்னார்கள், எதுக்கும் நீங்க போய் அவங்க தாத்தாட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க என்று சொன்னார்கள். தாத்தா என்றால் அப்துல் முத்தலிப், இக்குழந்தைக்கான கார்டியன் பொறுப்பு அவர்கள் தானே. எனவே வாங்கிய குழந்தையை எடுத்துக்கொண்டு ஹலீமா அப்துல் முத்தலிபிடம் போகிறார்கள். போனவுடன் அப்துல் முத்தலிப் கேட்டார், என்ன என்னுடைய பையன் உன் கையிலே என்று கேட்டார்கள். ஆம், பால் கொடுப்பதற்காக அவர்களுடைய தாய் ஆமினா என்னிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார். அப்ப அப்துல் முத்தலிப் விசாரித்தார்கள், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள், யார்? நஹ்னு மின் பனி சஅதின், நாங்கள் பனு சஅது கோத்திரம் என்று சொன்ன மாத்திரத்தில் அப்துல் முத்தலிப் சொன்னார்கள், பனு சஅதின் அஸ்அதகுமுல்லாஹ், சீதேவித்தனமான கோத்திரம் என்று அதற்கு அர்த்தம். அதே வார்த்தையை திரும்ப சொன்னார்கள், அல்லாஹ் நட்பாக்கியங்கள் சீதேவித்தனத்தை தருவானாக, எடுத்துட்டு போங்க என்று சொன்னார்கள். அப்துல் முத்தலிப் தன்னுடைய பேரப்பிள்ளையை அவர்கள் அனுப்பி வைத்ததன் பின்னணியில் எழுதுகிற வரலாற்றாசிரியர்கள், அங்கே இருந்த மொழி வளம் முகம்மதுவுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக செய்த அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய ஏற்பாடு என்று எழுதுவார்கள். பிறந்த குழந்தை பால் குடிக்க துவங்குகிற போதிருந்தே அரபு மொழி செழுமையாக இருக்கிற இடத்தில் தன் குழந்தை வளர வேண்டும் என்கிற நினைப்பு இன்றைக்கு அரபு மொழி விஷயத்தில் அலட்சியமாகவும் அசட்டையாகவும் அல்லது மொழிகளுக்கிடையில் நாளாந்தரமாகவும் அதை நடத்துகிற நம்முடைய குடும்பங்களின் சிந்தனைக்கு உரியது. எந்த அளவிற்கு அரபு மொழியின் முக்கியத்துவம் அன்றைக்கு இருந்தது என்று சொன்னால், மனைவியை ஒருத்தர் அரபியினுடைய எழுத்து ரா, அந்த ரா உச்சரிக்க ரே உச்சரிக்க தெரியாததனால் தலாக்கு விட்டிருக்கிறார். அவரை போய் சில பேர் கடிந்து கொண்டார்கள், என்ன இதற்கெல்லாமா தலாக்கு விடுவது, பொண்டாட்டிக்கு ரா வரல வாயில அப்படின்னா இதுக்கு தலாக்கு விடுவாங்களா? அவர் சொன்னார், அவளுக்கு பிறக்கிற சந்ததிக்கும் ரா வராமல் போனால் நான் என்ன செய்வேன்? ஒரு அரபு மொழியின் ஒரு எழுத்தை கூட உச்சரிக்க முடியாத எனது சந்ததியை குறித்து நான் வருங்காலத்தில் தலைகுனிய வேண்டிய அவசியம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லுவார். அவர் விட்ட விவாகரத்து என்பது சர்ச்சைக்குரியதானாலும் சில பேருக்கு அது மிகைப்பாக தெரிந்தாலும் அவர்கள் அந்த மொழியின் மீது கொண்டிருந்த பற்றை தான் நாம் இங்கே யோசித்து பார்க்கிறோம். அரபு மொழியை பொறுத்தவரை இன்றைக்கு சர்வதேச அரபு தினம் கொண்டாடுகிற இந்த நேரத்தில் நம் சிந்தனைக்குரியது, நம்மிலே அரபி மரியாதைக்குரிய மொழியாக இருக்கிறது, அதில் சந்தேகம் இல்லை. அரபு மொழி கண்ணியத்திற்குரிய மொழியாக இருக்கிறது, சந்தேகம் இல்லை. ஆனால் படிக்கவும் குழந்தைகளை அம்மொழியிலே படிக்க வைக்கவுமான முயற்சியிலே தான் தவறிவிடுகிறோம். உதாரணம், ஒரு தெருவிலே இருக்கிற ஒரு துண்டு சீட்டு அரபியிலே கிடந்தால் கூட அது ஆயத்தோ ஹதீஸோ அல்லது காய்கறி சீட்டோ மொத்தத்தில் அரபியில் இருந்தால் எடுத்து கன்னத்திலே ஒற்றிக்கொள்வதும் கண்களிலே வைத்துக் கொள்வதும் முத்தமிட்டுக் கொள்வதும் நம்மிடத்திலே இன்றைக்கும் நீடித்திருக்கிறது. ஆனால் நீ கண்களிலே ஒற்றிக்கொள்ளுகிற மொழி உன் மழலைகளின் வாயிலே வருவதற்கான முயற்சி எடுக்கப்பட்டது என்ன என்கிற கேள்விக்கு விடை தேடுகிற போது தேடுகிற போது கசப்பாக இருக்கிறது. எனவே ஒரு மொழியை பொறுத்தவரை மரியாதை என்பது வேறு, அதை எல்லாரும் படிக்க வேண்டும் என்பது வேறு. மரியாதைக்குரியவர்கள் உரியவைகளாக அந்த மொழியை நடத்துகிற நாம், கண்ணியம் தருகிற நாம், அந்த மொழி நம் குடும்ப மொழியாய் வீட்டில் இருக்கிற எல்லோரின் வாயிலேயும் வருவதற்கு காரணமாக இருக்கிறோமா, அதற்கான முயற்சிகளை செய்திருக்கிறோமா என்பதுதான் இங்கே சிந்திக்க வேண்டிய விஷயம். அரபு மொழி குர்ஆனின் வழியாக இன்றைக்கும் வாழுகிறது, ஹதீஸின் வழியாக இன்றைக்கும் வாழுகிறது. சொல்ல போனால் ஒரு அரபகத்திலே பேசுகிற அரபியை விட அரபி அல்லாத நாடுகளிலே வசிப்பவர்களின் உதடுகளிலே உச்சரிக்கப்படுகிறது அரபி. ஒரு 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 உதாரணத்திற்கு சொல்லுவதென்றால், எகிப்திலே பதினெட்டு கோடி மக்கள், பதினெட்டு கோடி மக்களுக்கான தாய்மொழி அரபி. ஆனால் அரபு அல்லாத நாடாக இருக்கிற இந்தோனேசியாவில் பல கோடி மக்கள் அரபு நாடுகளை விடவும் அதிகமாக அரபு மொழியை பேசுபவர்களை பார்க்கிறோம். அரபு மொழியின் பாதுகாப்பு என்பது முஸ்லிம்களின் கலாச்சாரத்தோடு இணைந்து வருகிறது. அதனால் தான் இன்றளவும் நம்முடைய குழந்தைகளுக்கு அரபி பெயர்களை வைக்கிற மரபு நம்மிடையே இருக்கிறது.
தமிழில் ஒரு பேர் வைக்கலாமே, ஆங்கிலத்தில் ஒரு பேர் வைக்கலாமே. உண்மை முஸ்லிம் அப்படி வைக்க மாட்டான். யாராவது கொஞ்சம் விதண்டாவாதமும் கிறுக்குத்தனமாக சிந்தித்தால் வேண்டுமானால் வைப்பார்களே ஒழிய, முஸ்லிம்கள் தங்கள் குழந்தைகளுக்கு அரபு மொழி பெயரையே தேர்வு செய்வார்கள். அரபோடு முஸ்லிம் பாரம்பரியத்திற்கு இருக்கிற தொடர்பு என்றுதான் இதை சொல்ல வேண்டும். ஒரு ஒரு அரபி வார்த்தைக்கு தமிழிலேயும் கூட சரியான பொருள் உள்ள பெயர் கிடைக்கலாம், வைக்க மாட்டோம். உதாரணமாக அழகன் என்பதை குறிக்கிற எழிலன், எழிலன் என்பதுதான் ஜமீல் என்ற வார்த்தை. முஸ்லிம்கள் ஜமீல் என்று பெயர் வைப்பார்களே ஒழிய ஜமீலா என்று பெயர் வைப்பார்களே தவிர எழிலன் என்றோ எழில அரசி என்றோ வைக்க மாட்டார்கள். தமிழ் மொழி தாய்மொழியாக இருப்பது வேறு, அதோடு பற்றாக இருப்பது வேறு. ஆனால் இபாதத்தின் மொழியாக இருக்கிற அரபிதான் நம் குழந்தைகளுக்கான பெயராக வைக்கப்படுகிறது. கனி என்று சொன்னால் செல்வன் என்று அர்த்தம். நாம் யாரும் செல்வன் என்று பெயர் சூட்ட மாட்டோம், கனி என்று பெயர் வைப்போம். அரபு மொழியில் தான் பெயர் வைப்பது என்பது இருக்கிறது. அபுல் ஹசன் இந்த வார்த்தைக்கு சரியான தமிழ் சொல்ல வேண்டும் என்றால் அழகப்பா என்று சொல்லலாம். அழகின் தந்தை அழகப்பா. நாம் யாரும் அபுல் ஹசன் என்று தான் பெயர் வைப்போமே ஒழிய அழகப்பா என்று வைக்க மாட்டோம். அப்போ ஒரு அரபு மொழியை ஒரு ஒரு பரம்பரைக்கு தங்களினுடைய பாரம்பரியத்திற்கு சூட்டி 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 நாம் அரபு மொழியை பரம்பரையாக பாதுகாத்து வருகிறோம் என்று தான் சொல்ல வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு செய்த ஏற்பாடு என்னவென்றால், அரபு மொழிக்கும் நமக்குமான தொடர்பு எந்த வகையிலேயும் குன்றி போய்விடக்கூடாது என்பதற்காக வேண்டி செய்த ஏற்பாடுகளில் ஒன்று நம்முடைய புழக்கத்தில் இருக்கிற ஏராளமான வார்த்தைகள் அரபி வார்த்தையாகவே இன்றைக்கும் முஸ்லிம் சமூகத்திலே தொடர்கிறது. நாம் அதற்கெல்லாம் தமிழ் சொல்ல மாட்டோம், அரபாகவே சொல்லுகிறோம். பொதுவாக நம்முடைய புழக்கத்தில் முஸ்லிம்கள் கூடுகிற இடத்திலெல்லாம் பாருங்கள், தீன் என்பார்கள், துன்யா என்பார்கள், ஹலால் என்பார்கள், ஹராம் என்பார்கள், இன்சான் என்பார்கள், ஹாஜத் என்பார்கள், ஹக் என்பார்கள், நிக்காஹ் என்பார்கள், தஅவத் என்பார்கள், முசாஃபஹா என்பார்கள், முஆனகா என்பார்கள், வலீமா என்பார்கள், ஹுத்பா என்பார்கள், துஆ என்பார்கள். நூற்றுக்கணக்கான வார்த்தைகள் உண்டு, சொல்லிக்கொண்டே போகலாம். முஸ்லிம்களின் பயன்பாட்டு மொழிகளில் இந்த அரபு சொற்கள், முஸ்லிம்களினுடைய புழக்கத்தில் இந்த வார்த்தைகள். ஏன் தெரியுமா? இதற்கு தமிழிலோ அல்லது ஆங்கிலத்திலோ அல்லது வேறு வகையான மொழிகளிலோ வார்த்தை இல்லை என்றல்ல, அது இதே வார்த்தையோடு தொடர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு வரையும் இந்த சொற்கள் நம்மிலிருந்து பிரிய முடியாது. சமயங்களில் வேடிக்கையாக இருக்கும், ரெண்டு முஸ்லிம்கள் பேசிக் கொள்ளுகிற சில வார்த்தைகள் பக்கத்திலே ஒரு மாற்று சமயத்தவர் இருந்தால் அவருக்கு புரியாது. காரணம், இடையிடையே இவர்கள் அரபியை கலந்து விடுவார்கள். நிக்காகுவிற்கு போனேன், வலிமாவுக்கு போக மாட்டேன் என்பார். அவர் எதற்கு போனார் என்றும் அவனுக்கு தெரியாது, எதற்கு போக மாட்டார் என்றும் அவருக்கு தெரியாது. அப்ப நம்முடைய சொற்களிலேயே இருக்கிறது. எந்த அளவிற்கென்றால் மார்க்க பக்தி தக்குவா உடைய சில முன்னோர்கள் எழுத்தாளர்கள் வேறு மொழிகளில் எழுதிய எழுத்துக்களில் கூட கொண்டு வந்த அரபியை வலுக்கட்டாயமாக நுழைத்திருப்பதை பார்க்கிறோம். சீராப்புராணம் எழுதிய உமறு புலவர், அது தமிழுடைய அற்புதமான ஒரு ஒரு காவிய இலக்கியம் அது. ஆனால் இடையிலே நிறைய நிறைய அரபி வார்த்தைகளை சொருகி இருக்கிறார். சீராப்புராணத்தை ஒரு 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 சகோதர சமயத்தை சார்ந்த ஒருவன் பாடம் நடத்த வேண்டும் என்றால் அவன் அரபி டிக்ஷனரி தூக்கியாக வேண்டும். காரணம் என்னவென்றால் சீராவில் இடையிலே நிறைய புகுந்திருப்பது அரபி மொழி என்று பார்க்கிறோம். அற்புதமான மொழி. நல்ல காரியங்களை எல்லாம் நீங்கள் வலது பக்கம் இருந்து ஆரம்பியுங்கள் என்பார்கள் நபிகள் நாயகம். அரபி வலதிலே தொடங்கி இடதிலே போகும். எல்லா மொழிகளிலும் இடப்பக்கம் தொடங்குகிற போது நற்காரியங்களை வலப்பக்கம் தொடங்க வேண்டும் என்கிற அந்த நபிமொழி இங்கே நினைவு கூறத்தக்கது. மொத்தம் இருபத்தி எட்டு எழுத்துக்கள் மட்டும்தான். அதிலே இருபது எழுத்துகள் புள்ளி உள்ள எழுத்துகள். புள்ளிகளை ஒரு புள்ளி, ரெண்டு புள்ளி, மூன்று புள்ளி, மேல புள்ளி கீழே புள்ளி என்று வைத்தே ஒரு லாங்குவேஜ் முடிக்கப்படுகிறது என்றால், இதை அற்புதமான இந்த எழுத்தோவியம் என்பது அரபிக்குள்ளே மட்டும்தான் இவைகளை பார்க்க முடிகிறது. அந்த புள்ளி என்கிறோமே, புள்ளியும் ரொம்ப விவகாரமானது. கொஞ்சம் மாறினாலும் வேறு மாறி ஆகிவிடும். ஹலக என்பதில் முதலிலே புள்ளி உள்ள ஹா இருக்கிறது, படைத்தான் என்று அர்த்தம். புள்ளியை நீக்கி ஹலக என்றால் சிறைத்தான் என்று அர்த்தமாகிவிடும். ஒரு மிகப்பெரிய முரண்பாட்டை கொண்டிருப்பது அந்த புள்ளிகளிலேயே நாம் எல்லாவற்றையும் நகித்து நகர்த்தி விடுகிறோம். உலகத்தினுடைய எந்த மொழிக்கும் இல்லாத தனிச்சிறப்பு என்ன தெரியுமா? ஒவ்வொரு வாக்கியத்திற்குத்தான் அர்த்தம் இருக்கும் பிற மொழிகளில். இங்கே ஒரு ஒரு கலிமாவுக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் அர்த்தம் உண்டு. நாம் ஓதுகிற ரப்பனா ஆத்தினாவில் வஃபில் ஆகிரத்தி ஹசனத்தன் வகீனா அதாபன்னார். வகீனா ஒரே ஒரு வார்த்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வகீனா மூணு எழுத்து இருக்கிறது. வ கி நா மூணு அர்த்தம். வ என்றால் இன்னும், கி என்றால் பாதுகாப்பாயாக, நா என்றால் எங்களை. வகினா இன்னும் எங்களை பாதுகாப்பாயாக. வாவுக்கு இன்னும் தனி அர்த்தம். கி என்று சொன்னாலே பாதுகாத்துக் கொடு என்று அர்த்தம். நா என்றால் எங்களை அர்த்தம். வாக்கியம் ஒன்று, எழுத்து மூன்று, ஒவ்வொரு எழுத்துக்கும் அர்த்தம் என்றெல்லாம் அற்புதமான ஒரு சுரங்கத்தை வைத்திருக்கிற அரபு மொழியினுடைய இன்டர்நேஷனல் டே இன்றைக்கு டிசம்பர் பதினெட்டு. நினைவு கூறுகிற இந்த நேரத்தில் நாம் முக்கியமாய் சிந்திக்க வேண்டியது, நாம் மட்டுமல்ல, குடும்பத்தில் எவருக்கும் அரபி ஓத தெரியாது என்கிற இட இலக்கை அடைகிற போதுதான் அது உண்மையாக மார்க்கப்பட்டுள்ள குடும்பம். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், அல்லிமு அவுலாதக்குமுல் அரபியா, உங்கள் குழந்தைகளுக்கு முதன் முதலாய் அரபுகளை சொல்லித்தாருங்கள். அரபி தெரியாதவர் இல்லை என்கிற நிலையில் நம் இல்லங்களை உருவாக்குவோம். அல்லாஹ் அந்த மொழியோடு இருக்கிற தொடர்பை அதிகப்படுத்துவானாக. அந்த மொழியின் மீது நமக்கு பாசத்தை தருவானாக. எல்லாம் வல்ல இறைவன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை எல்லா இஸ்லாமிய குடும்பங்களுக்கும் தருவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.
ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரியவர்களே, சென்னை கொளத்தூர் அருகே மாதா.